Welcome friends. டெய்லியுமே உங்கள் கூட vlog share பண்ணிக்கணும்னு தோணும். ஆனால் நம்ம என்ன கண்டென்ட் இருக்குது நம்மக்கிட்ட, நம்ம என்ன எடுத்து ஷேர் பண்ணணும்னு தோணும். பட் ஒரு சில ஹோம் மேக்கர்ஸோட vlogsஐ பார்க்கும்போது தான், ஓ இப்படி தான் இதுதான் ஷேர் பண்ணிக்கிறாங்கல்ல, அதையே செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கேமராவை காலையில் எழுந்ததும் கேமரா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு, ஓகே சரியோ தப்போ எப்படியோ நம்ம எப்படி தெரிகிறோமோ it's okay அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் முருகருக்கு சாமி கும்பிடுவோம், விளக்கேற்றி சாமி கும்பிடணும். ஸோ இதுக்காகவே நேற்றே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், கூட்டி தொடச்சிட்டேன். பட் என்ன இருந்தாலும் காலையில் நம்ம வெளியில் வாசல் தெளித்து கூட்டினோடனே வீட்டுக்குள்ளேயும் கூட்டுவோம் இல்லைங்களா? அதனால் சரி இதையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா பூ சாமிக்கு பூ பறிச்சுட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு மேலேருந்து மேலே போய் பூ பறிச்சுட்டு மோட்ரு போடுற வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு கீழே. எப்பயுமே முதல்லாம் பழைய வீட்லலாம் பார்த்திங்கன்னா கல் உப்பு, அதில் லெமன், இந்த மாதிரி திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகலாம் நான் வச்சுருப்பேன் எப்பயுமே. கல்லுப்பு விளக்கேற்றுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியில் லெமன் போட்டு வைப்பேன். லெமன் போட்டு அதில் வந்து பன்னீர், அப்புறம் ஜவ்வாது அதெல்லாம் போட்டு வைப்பேன். இப்போ கொஞ்ச நாளாக நான் அதை செய்கிறதே இல்லை. என்னமோ எனக்கு தோணுச்சு, சரி திரும்ப அதெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பாட்டில் அந்த கிண்ணம்லாம் மொதல் வச்சுருந்த கிண்ணம்லாம் எங்கே வச்சேன்னே தெரியல. சரி பரவாயில்லன்னு இந்த பாட்டில் க்ளீனாக இருந்தது, இதில் தண்ணியை பிடிச்சி லெமனை போட்டு வச்சிடலாம் ஃபஸ்ட்டு இன்றைக்கி. அதை கண்டிப்பாக இனிமேல் நம்ம செய்யணும். ஏன்னா நான் மறந்துடுறோம். ஒரு ஒரு ரொட்டீனையே பார்த்திங்கன்னா எல்லாருமே மறந்துடுவோம். ஒவ்வொரு விஷயத்த ஒவ்வொரு வாட்டிக்கு மறந்துடுறோம். ஒரு சோம்பேறித்தனம். ஸோ அதனால் பாட்டிலில் தண்ணி வச்சு லெமன் வச்சுட்டேன். எப்பயுமே நான் வந்து பால் பூத் இருக்கு இல்லைங்களா, பால்லாம் ஹோல்சேலாக இருக்க கடைங்கள்லேயே தான் வரும்போது அப்படியே வாங்கிட்டு வந்துடுறது இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து. ஆனால் நேற்று என்ன பண்ணிட்டேன்னா, வெஜிடபிள்ஸ் வாங்கின ஷாப்லேயே இருந்துச்சு. அதனால் 2 பால் பாக்கெட் எடுத்து படக்குன்னு போட்டு பில் போட்டு வந்துட்டேன்.
பால் பாக்கெட் ஒன்று கட் பண்ணுறேன். நல்ல நேரம் 2 வாங்கிட்டு வந்தேன். என்னவோ ஒன்று வந்து வேறு கடையில் இன்றைக்கெல்லாம் பால் வாங்கினேன். நேற்று காய்கறி வாங்கின கடையிலே பால் பாக்கெட் வாங்கினேன். அது என்னன்னு தெரியல, முறிஞ்சிடுச்சு. சரி பரவாயில்லன்னு அதை அப்படியே எடுத்து இன்னொரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். முதல்லாம் மெனக்கெட்டு எடுத்து போயெல்லாம் ரிட்டர்ன்லாம் பண்ண மாட்டேன். தேங்காய் அழுகி போச்சா தூக்கி போட்டு அடுத்தது வாங்குவேன். சரி போய் இதை என்ன போய் சொல்கிறதுன்னு, இனி அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி இப்போ மாறுறேன். அந்த பாலை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் இப்போ சாயங்காலம் கடைக்கு அந்த கடையில் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. சரி அங்கே போய் கொடுத்துட்டு வேறு பால் பாக்கெட் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட க்ரீம் மில்க் வந்து 40 ருபீஸ் கிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி இன்னொரு பாக்கெட்டை எடுத்து ஊற்றிருக்கேன். ஸோ காஃபி குடிச்சிட்டு தம்பிக்கு சாப்பாடு செய்யணும். இது கொஞ்சம் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்ட வாசி கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ இது அரைச்சிட்டேன்னா ஓகே. இதுவும் வறுத்து வறுத்து வச்சுட்டு படுத்தேன். எழுந்ததும் இதையும் பொடி பண்ணிக்கிட்டேன். மற்ற வேலையை முடிச்சுட்டு வாசல்லாம் கூட்டி கோலம் வச்சுட்டு. ஸோ இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி 2 காய் தான் போட்டு செய்ய போகிறேன். சும்மா தம்பிக்கு அந்த ஃப்ளேவரில் இருந்தாலே சாப்பிட்டுப்பான். செய்துட்டு அந்த காய் வறுத்துட்டு கொடுத்து அனுப்ப போகிறேன். இன்றைக்கி ஸ்கூலுக்காக லஞ்ச் பாக்ஸ்க்கு அவனுக்கு.
பாருங்கள், பால் முறியுது. மொதல் ஒரு பாக்கெட் ஊற்றும் போதே தயிர் மாதிரி இருந்துச்சு, அதை நிறுத்திட்டேன். ரெண்டாவது பால் பாக்கெட் ஊற்றும் போது கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு. இருந்தும் டவுட்டில் தான் மொதல் ஒரு பாத்திரத்தில் வச்சேன். அதையே சுத்தமாக கழுவிட்டு தான் வச்சேன். கொஞ்சம் எனக்கு அது ஒரு மாதிரி டவுட் வந்ததும் இன்னொரு பாத்திரத்துலையும் மாற்றி திரும்ப வச்சேன். இது அடி ரொம்ப கனமான பாத்திரம், அதுலேயும் தீயுது. நான் வந்து தப்பு பண்ணிட்டேன். காய்கறி கடையிலே இருந்த பால் பாக்கெட்டு, எப்போயுமே பாலுக்குன்னு கடை இருக்கும் இல்லைங்களா, அங்கே தான் வாங்குவேன். இன்றைக்கி இங்கே வாங்கினது தப்புன்னு நினைக்கிறேன். காலையிலே காஃபி குடிக்க முடியாமல் போகுது. தம்பிக்கு மொதல் சமைச்சு அவனை அனுப்பணும், அவனுக்கு மொதல் பால் கொடுக்கணும். சரிப்பா, ஃபஸ்ட்டு சாப்பாடை தாளித்து வச்சுட்டு வேணால் திரும்ப கடைக்கு போகலாமான்னு நினைக்கிற நேரம் இல்லை, பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இதை கட் பண்ணி இன்னும் அரைக்கணும். இது வந்து பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து ஹோல் கரம் பிரியாணி மசாலாக்கு என்னென்னலாம் போடுவோமோ அதெல்லாம் போட்டிருக்கேன். அது இல்லாமல் கொஞ்சம் தனியா, அப்புறம் சோம்பு, மிளகு, லைட்டாக கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு அப்படியே பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பிரியாணி செய்யும் போதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பிரியாணிக்கு மட்டும் இந்த மசாலா அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது அரைக்கிறதுக்காக க்ளீன் பண்ணி மட்டும் வச்சுருக்கேன். இதெல்லாம் கட் பண்ணி போட்டு இப்போ இதையும் அரைச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணும். இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணியும் அப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா இதையும் வறுத்தணும்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம்.
வீடியோ எடுத்துக்கிட்டு பண்ணோன்னா இன்னும் லேட் ஆகணும். ஒரு பக்கம் ஏதோ ஓரளவுக்கு வியூ செட் பண்ணி வச்சுட்டு கடகடன்னு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தம்பிக்கு 1.5 கிளாஸ் ரைஸ் மட்டுமே வச்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து இது பாஸ்மதி ரைஸ் இன்றைக்கி கொஞ்சோண்டு இருந்துச்சு கடைசி, அதை யூஸ் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக. எனக்கு என்னமோ இந்த பாஸ்மதி ரைஸ் பிடிக்கவே இல்லை, புது ரைஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, அதை எப்படியாவது சமைச்சு முடிச்சிடணும்னு முந்தா நாள் ஒரு பிரியாணி ட்ரை பண்ணி சமைச்சிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு 1.5 கிளாஸ் மட்டும் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, தம்பிக்கும் எனக்கும் ஒரு டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் சாப்பாடு, மத்தியானம் கூட சாப்பிட்டுக்க முடியும். சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அதே ஊற வச்சுட்டேன். அளந்து ஊற வச்சுட்டு கொஞ்சமாக கேரட் எடுத்து அதையும் கொஞ்சம் ஜூலி கட் மாதிரி பண்ணிவிட்டு அதே மாதிரி பீன்ஸ் கட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து தம்பி வந்து வெங்காயத்தையும் தக்காளியையும் நறுக்கிட்டு வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான். அதனால் அவனுக்கு ஏற்ற மாதிரியே தான் என்னை வீட்டில் சமையல் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே கூட புதினா இல்லை, இது புதினாலாம் நான் நேற்று கடையில் கிடைக்கல, அதனால் வாங்காமல் வந்துட்டேன் நேற்று. ஏன்னா இருந்ததையும் நேற்று புதினா ரைஸ் செஞ்சுட்டேன். ஸோ அதனால் புதினா இலை இல்லை. இங்கே வெங்காயத்தையும் தக்காளியும் ரேண்டமாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிப்பேன். முதல்ல பிரியாணி மசாலாவும் ரெடியாக பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா. ஏன்னா அவனுக்கு வெங்காயம் தக்காளி வந்தால் பிடிக்க மாட்டேங்குது, அதனால் இதை அரைச்சிட்டு போட்டுறது. ஆனால் நல்லாவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸையும் ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறமேட்டுக்கு நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதால நான் டெய்லி யூஸ் பண்ணுற கடாயிலே கூட கடக்குன்னு தாளிச்சிட்டு மூடிட்டு தம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுவேன். ஸோ அது மாதிரி தான். ஸோ ஹோல் கரம் மசாலா போட்டு எப்பயும் போல் கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் எண்ணெயும் விட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக ஹோல் கரம் மசாலா தாளிச்சிட்டு, ஏன்னா இந்த பிரியாணி பொடி வச்சு செஞ்சுருக்கேன் இல்லைங்களா, அதுலேயும் இருக்கும், அதனால் ரொம்ப லைட்டாக தாளிப்பு கொடுப்பேன். அதுக்கப்புறமா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவேன். அதுக்கப்புறம் அந்த வெங்காயம் தக்காளியும் அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, நான் புதினாலாம் இல்லை, இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து அரைப்பேன். அது இல்லாததால் வெங்காயம் தக்காளி மட்டும் அரைச்சிட்டு அதையும் அதோடு ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எகைன் வெஜிடபிள்ஸ், மஞ்சத்தூள், உப்பு, தேவையான மிளகாத்தூள், காரம், பச்சை மிளகாய் இது எல்லாமே போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தண்ணி தேவையான அளவுக்கு அளந்துக்கிட்டு இந்த ரைஸை கழுவிட்டு அதில் ஊற்றிட்டு சும்மா ஒரு கொதி வந்ததும் கொதிக்க விட்டுட்டு நான் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே நல்லா மூடிட்டு மேலே ஏதாவது ஒரு சூடான பாத்திரத்தை எடுத்து வச்சுருப்பேன். இந்த காய் நறுக்கிறேன் இல்லைங்களா, அந்த கருணக்கிழங்கு, இது வந்து ஒரு கடாயில் நறுக்கி தாளிச்சேன்ல, அந்த கடாயை தூக்கி இந்த கடாய் மேலே ரைஸு நம்ம தாளித்து வச்சு மூடினதுக்கப்புறமா அது மேலே தூக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன். அவ்வளோதான், உண்மையாகவே ஆஃப் பண்ணிட்டு வந்துடுவேன். ஆன்லைன்லாம் வச்சுருக்க மாட்டேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா உப்பு காரம்லாம் பார்த்துட்டு ரைஸை போட்டுட்டு ஒரு 2 கிண்டு கிண்டி கரெக்டாக வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த கடாயில் இருக்க சாதத்தை மூடி மேலே இந்த சூடாக இருக்க கடாயை தூக்கி அது மேலே வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக தம்மாயி ரைஸ் ப்ராப்பராக வந்துடும். ஒரு வழியாக இந்த பக்கம் கருணக்கிழங்கு ரொம்பவே சிம்பிளாக வந்துட்டு வறுத்துக்கிட்டேன். சாப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டேன். உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுட்டும் அதுவும் கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இவனுக்கு குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பால் இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி ஃப்ரூட்ஸு சாப்பிட்டே ஆகணும்னு கொடுத்தேன். ஃப்ரூட்ஸ் சாப்பிட ரொம்ப கஷ்டப்பட்டான். சரி பரவாயில்லன்னு அதை ஜூஸாக போட்டு அடித்து ஜூஸை கொடுத்துட்டு தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.